காதலிக்காக சேர்த்து வச்சு பணம்டா, அவ்வளோ இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ புடிங்கிட்டு வந்தாலும் துரத்திட்டு வர்றேன்டா. உன் கையில் இருக்கிற மொத்த காசு கொடுத்தனாலும் பத்
என்னடா நீ பத்தாயிரம் வச்சுக்கேன்டா, நான் பத்தாயிரமா வேணும் உனக்கு? பாட்டு இந்த ஒரு போட்டாலாம் போட்டு ஆடுறது பாடுறது.
ஆ இல்லை, நீ கோடீஸ்வரர் உண்மையை தான் சொல்கிற, நீ பார்க்குறதுக்கு பிச்சைக்காரி மாரி இருக்க.
ஏ
எப்ப அம்மா தண்ணி கொஞ்சம் கிடைக்குமா?
அம்மாவா
தண்ணி தண்ணி மூச்சு வாங்க ஓடி வந்து முடியல.
ஏன் அப்ப என்னத்துக்கு ஓடியார?
உங்க காலில் வர கொஞ்சம் தண்ணி கொடுங்க கொடுங்க ப்ளீஸ். ஆ
இந்தா சும்மா கொஞ்சமா ஊத்திட்டு கொடு, இங்க தண்ணி கூட இங்க கிடைக்காது.
இருமா குடிச்சிட்டு தரேன். அம்மா ரொம்ப நன்றிம்மா. அவ்வளோ முடியலம்மா.
தண்ணி குடிக்க தெரியாதா உனக்கு?
சாரிம்மா சாரிம்மா.
சரி விடு.
ஹலோ, ஆ எங்கடா இருக்கீங்க? எங்கடா இருக்கீங்க? அவங்க முடியலடா என்னால். அவங்க விட்டா என் கையில் இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிருக்காங்கடா. எங்கடா இருக்கீங்க? பணத்தை வந்து வாங்கிட்டு போங்கண்ணங்க. நீங்கள் சொன்ன தண்ணி டேங்க் கிட்ட வந்திருக்கேன்டா. துரத்து துரத்து துரத்துனாங்கடா. ஒரு இடத்துல உக்காந்துருக்கேன்டா. டே ஏ இப்போ ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லடா பணம், ஒன்றரை கோடி ரூபாடா. ஆய் வாங்கடா, உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டுனா எனக்கு நிம்மதியா இருந்தா கிளம்பிட்டே இருப்பேன்டா. ஆ வாங்கடா, கொடுக்கறதுக்குள்ள வந்து வாங்கிட்டு போங்கடா ஒன்றரை கோடி பணத்தை. வாங்கடா, கையில வச்சுட்டு என்னால அலைய முடியல எப்பா. என் காதலிக்காக சேர்த்து வச்சு பணம்டா, அவ்வளோ இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போ புடிங்கிட்டு வந்தாலும் துரத்திட்டு வர்றேன்டா. பணம் ஒன்றரை கோடிடா. ஏ வாங்கடா, இங்கே இருக்கிற மூஞ்சியெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. யாருக்கிட்ட கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. யாரு பார்த்தாலும் இந்த பணத்தை பிடுங்குறவங்க மாதிரியே இருக்காங்கடா. வாங்கடா.
ஆ ஆ வாங்கடா, முடியலடா டேய். ஒன்றரை கோடிடா, ஒன்றரை கோடி. ஆ
தம்பி என்னப்பா
அம்மா ஒரு நிமிஷம் இரு, கூப்பிட்றேன். ஆ
என்னப்பா ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒரு நிமிஷம், கண்ணாடி போட்டு.
ஆ போட்டுக்கோ போட்டு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒரு சின்ன பிரச்சனைம்மா.
என்ன பிரச்சனை அம்மாட்ட சொல்லு.
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னால் புரியாதும்மா.
இந்த ஒரு இங்க யாரையும் நம்பி நீ சொல்லக்கூடாது எதையும். என்னை உங்க அம்மாவா நினைச்சுக்க.
அப்படிங்களாம்மா?
பெத்த தாய் மாதிரி உனக்கு நானு.
சரி உக்காருங்கம்மா, உக்காருங்கம்மா சொல்கிறேன்.
உன்னை பார்த்தாலே தெரியுது.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா. ஆ ஆ ஐயோ ஒரு நிமிஷம், ஐயோ ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம்.
என்ன என்ன அம்மாட்ட சொல்லு. என்னத்தை போட்டு அமுக்குற?
ஒன்றும் இல்லைம்மா, என் என்ற காதலி வந்து என்னை கை விட்டுட்டா, சரிங்களா?
என்னத்தை போட்டு அமுக்க? நான் காதலி கதையை அப்புறம் சொல்லு.
நான் கஷ்டப்பட்டு நான் ச சம்பாரிச்சுப்பேன், உழைச்சி போனேம்மா. ஒன்றரை கோடி இருக்குது.
அமைதியா பேசு, அம்மா காதுல கேட்கும் நல்லா.
அல்ல இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உங்களை பார்த்தா நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்கம்மா.
யாராவது கேட்டுருவாங்க.
இங்கே இருக்கிறவங்களை பார்த்தால திருட்டு பயலுக்கு மாதிரி இருக்காங்க.
இவரும் அப்படித்தான் இருக்காங்க. உன் நல்ல நேரம் அம்மாவை பார்த்துட்ட நீ கொண்டா பறிச்சுட்டு போயிடுவாங்க.
ஒன்றும் இல்லைம்மா, இருமா. நான் நீ நீ எதுக்கும்மா என்கிட்ட பிடுங்குற?
நீ பைத்தியக்கார மாதிரி இருக்கிற நீ. அதுக்காக நான் பத்திரமா வச்சிருப்பேன்.
வச்சுருப்பீங்களா?
ஆமா,
இப்போ ஒன்றும் இல்லைம்மா, நான் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் பத்திரமா வச்சுப்பீங்களா?
ம் பத்திரமா வச்சிருப்பேன் நான். நீ எப்போ வந்து கேட்டாலும் அப்படியே தூக்கி கொடுப்பேன், தூக்கி கொடுப்பேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த ஒன்றும் இல்லைம்மா, இதில் கட்டு கட்டாக ஒன்றரை கோடி இருக்குது.
தெரியுமா?
லப்பர் போட்டு வச்சுருக்கு, பிரிக்க முடியாது. என் கை செலவு கூட காசு இல்லை.
ஏய் இந்தா, சத்தம் போட்டு பேசாத, அமைதியா பேசு.
சரிம்மா, ரொம்ப காலந்து ஓடி ஓடி களைப்பாக்குது.
ஓ சரி, இந்த ஒரு இங்கே ஒரு நீ இதை அம்மாட்ட கொடுத்துட்டு போ.
யாரு வீட்டு ரப்பர் இதுனே தெரியல.
என்ன நூறுரூவா தர்றேன்.
ஆ
அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, நீ போய் சாப்பிட்டு வா. நான் அம்மா இந்த இடத்துலயே இருப்பேன், புரியுதா?
சரிம்மா, அப்படியே சாப்பிட்டுட்டு இப்போ அப்படியே வண்டி ஊருக்கு போகணும்.
எங்கேயும் போக மாட்டேன்.
நான் வண்டி புக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி, கொண்டு அம்மா மடியில் வையி.
இந்தாங்கம்மா. சரிம்மா, நான் பசிக்குது, சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ்ஸுக்கு டிக்கெட்டு புக் பண்ணிவிட்டு நான் வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ இரு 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 இரு, இதோ இதெல்லாம் தொடக்கூடாது, கம்முன்னு இரு.
இதை திறக்கணும், இதில் செலவு கொஞ்சம் காசு எடுக்கணும்.
அது அப்படியே இருக்கட்டும்.
ஏன் பணத்தை நான் தொடுறேம்மா?
சே, நான் தர்றேன்னு சொல்றேன்ல,
ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தா கொடுங்க.
என்ன கேட்ட?
ஐநூறுரூவா. அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
அப்புறம் என்ன?
ஏம்மா உங்ககிட்டே இருக்கும்போது என் பணத்தை தொடுறது?
ஏ கம்முன்னு இருடா, எல்லாரும் பார்ப்பாங்கடா.
இங்கே ஆமாம், இப்போ அங்கே யாரோ குறுக்கு குறுக்குன்னு பார்க்குற மாதிரி இருக்குது.
ஏய் பைத்தியக்கார மாதிரி இருக்கிற நீ, கம்முன்னு இரு. ஆ அவன் தூங்குற பிச்சைக்கார அந்த ஆள் இங்கே தான் கிடக்கும்.
சரி கொடுங்கம்மா. ஓ காசு கொடுமா.
ஆ தர்றேன் இரு. இந்தா அம்மா வச்சிருக்க. எப்பவுமே அம்மா காசு இல்லாமல் இங்கிட்டு வரமாட்டேன் நான்.
அப்படியாம்மா?
எப்பவுமே முந்தியில முடிஞ்சு காசு கையில் வச்சிருப்பேன், கட்டு கட்டாக வச்சிருப்பேன். இந்த பாரு, நான் இங்கே ஒரு இந்த ஒரு நான் பெரிய கோடீஸ்வரி நான்.
அப்படியாம்மா? அப்படியாம்மா?
என்னை நம்பி எவ்வளோ வேணாலும் கொடுத்துட்டு போகலாம்.
ஏம்மா நீ
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு. அதுலேருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்லை?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச பொருள வாங்க.
தெருவில் உட்காந்துருக்க?
தெருவில் உட்காருடா. நான் வந்து இந்த மாதிரி கடலெல்லாம் பார்த்து இந்த ஒரு போட்டாலாம் போட்டு ஆடுறது பாடுறது.
ஆ இல்லை, நீ கோடீஸ்வரர் உண்மையை தான் சொல்கிற. நீ பார்க்குறதுக்கு பிச்சைக்காரி மாதிரி இருக்க.
ஏ இந்த ஒரு அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நீ பைத்தியக்கார மாதிரி இருக்கிற.
அங்கே யாரும் குறு குறு குறுன்னு பார்க்குற மாதிரியே இருக்குது.
ஐயோ யாரையும் காட்டாத, கம்முன்னு இரு.
அம்மா இவ்வளோ பணம் ஒன்றுதாம்மா
சே வாயை மூடு. ஏன் பணம் தான் இதெல்லாம். இந்தா இந்தா இந்த வச்சுக்க.
கொடுங்க
இந்த ஒரு நூறுரூவாய்க்கு போய்.
அம்மா.
ஆ
எனக்கு நூறுரூவாலாம் பத்தாதும்மா. எனக்கு இந்த காசெல்லாம் பத்தாது, நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன்.
ஏ ஐயோ தொட்டோ தொட்டோ எல்லாரும் பா.
இதெல்லாம் எனக்கு செலவுக்கு பத்தாதும்மா.
சி கத்தாத, தர்றேன் தர்றேன். இந்தா வச்சுக்க.
அம்மா இதுவும் பத்தாதும்மா.
டேய் என்னடா என்னடா செய்ய போற நீ? ஆ தொலைச்சு போடுவாடா நீ, ஏமாத்தி போடுவாங்கடா உன்னைய.
என் காசு நீ ஒன்றரை கோடி எடுத்து என் காசு இந்த கா இந்த ஆயிரம் ரூபா பத்துமா?
ஆ
இந்த ஆயிரம் ரூபா பத்துமா?
இந்தா வச்சுக்க, இந்தா வச்சுக்க.
சரி, இன்னும் ஒரு நூறுரூவா கொடு. இன்னும் ஒரு நூறுரூவா கொடு.
ஐயோ கிறுக்கு பையனா இருக்கிற.
இன்னும் ஒரு நூறுரூவா கொடு. இன்னொரு நூறுரூவா கொடு.
ம்
இன்னும் ஒரு நூறுரூவா, ஒரே நூறுரூவா, ஒரே நூறு.
இந்தா நீ போய் சாப்பிட்டுட்டு நல்லா வயிற்றுக்கு பிரியாணி தான் சாப்பிடணும், புரியுதா?
ஆ
என் புள்ள மாதிரி நீ இருக்கிற, புரியுதா? என் பிள்ளைக்கெல்லாம் நான் இதோ நீ எதை பற்றியும் கவலைப்படாத. இது அம்மா கிட்ட பத்திரமா இருக்கும், மூச்சு விடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அம்மாட்ட இதை கொடுத்தியா அதை கொடுத்தேன்னு யார்கிட்டையும் எதுவுமே சொல்லக்கூடாது, புரியுதா?
சரிங்கம்மா,
போன் வந்தால் கூட கட் பண்ணிடணும், யார்ட்டையும் பேசக்கூடாது.
சரிங்கம்மா,
நீ நல்லா வேணுங்கிறது நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நீ வா. அம்மா இந்த இடத்த விட்டு அசையாமல் உட்காந்துருப்பேன்.
ஓகேங்கம்மா.
என்னடா அம்மா உங்க அம்மா அழுதுகிட்டே இருக்கிற?
இந்த காசெல்லாம் எனக்கு பத்தாதும்மா.
அப்போ
எங்கள் வீட்டுக்கு ட்ரெஸ் எடுக்கணும், எல்லாம் பஸ் ஸ்டாண்டில் தான் எடுக்கணும்.
ஓ என்னடா நீ?
இதுலேருந்து எடுப்பேன்.
ஐயோ அது தொடக்கூடாது, சொன்னா கேட்கணும்.
ஏன் பணத்தை நீ ஏன் எடுக்கக்கூடாதுங்கிற?
ஓ உனக்கு தெரியாதுடா, இது ஒரு எல்லாரும் பார்ப்பாங்கடா.
எனக்கு தேவை கொஞ்சம் காசு கை செலவுக்கு.
எவ்வளோடா வேணும்?
உன் கையில் இருக்கிறத அப்படியே கூட இதுலேருந்து எடுத்துக்குவேன். உனக்கு சேர்த்தியே கூட கொடுக்குறேன்.
ஏ என்னடா நீ காசு காசுன்னு இது பண்ற? ஆ ஊன இதுல கை வைக்கிற, இதெல்லாம் தொடக்கூடாதுடா, எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆமாம், இந்த நான் ஒன்றரை கோடி நான் வந்து
ஆ ஏய் மூச்சு சும்மா சும்மா ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி சொல்லாத.
இது என் ஃபேமிலி இங்கே பாரு, என் ஃபேமிலிக்கு எதாவது நான் வாங்கணும்.
ஆ உன் பேபிக்கு என்ன வாங்கணும்? இந்தா புடி, இந்தா.
மொத்தம் உன் கையில் இருக்கிற மொத்த காசு கொடுத்தனாலும் பத்
என்னடா நீ பத்தாயிரம் வச்சுக்கேன்டா நான். பத்தாயிரமா வேணும் உனக்கு?
கொடுமா, இதில் இருக்குதுல்ல பணம் இல்லை.
ஆ அது சொல்லக்கூடாது.
அதை ஏன் ப
ஏய் இதை மறந்துடணும் இனிமே. இந்தா இந்தாடா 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 இந்தாடா, வச்சுக்கடா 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 வச்சுக்கடா. ஏய் இந்த ஒரு ஏய் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும். அம்மா இங்கேயே தான் உட்காந்துருப்பேன்.
அம்மா ஒரு பெத்த இல்லை இல்லை ஒரு பெத்த தாய் மாதிரி உங்கள்கிட்ட இந்த காசு கொடுத்துட்டு போகிறேன்.
ஆ ஆ ஆ
நீ பத்திரமா பார்த்துக்கணும் சரியா?
பெத்த தாயின்னு சொல்லிட்டல, இதை இனிமே மறந்துரு, புரியுதா? நான் பெத்த தாய் உனக்கு.
நான் போயிட்டு சாப்பிட்டு போட்டு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நான் வரேன்.
ஆ சரி போ போ, இடத்த காலி பண்ணு போ.
ஆ பத்திரமா அம்மா, பத்திரமா பத்திரம் பத்திரமா.
சரிடா, யார்ட்டும் சொல்லாதடோ. ஏ போடா அங்கிட்டு, யார்ட்டும் சொல்லாதடா. சரி போடா, பார்த்துக்கண்டா, போடா போடா பைத்தியக்காரா.
சரி பத்திரமா அம்மா, பத்திரம் அம்மா, பத்திரம்.
ஆ ஆ சரிடா.
A few minutes later.
அப்போ எம்பெருமானே, நான் நினைச்சபடி நீ கோடீஸ்வரி ஆக்கிட்டேப்பா. அப்போ அத்தாடி பைத்தியக்காரப்பு.
Show the photo. Uh, the person is identified or
Ah, okay. Uh, ma, this person.
தெரியலையே.
Do you seen this person?
தெரியும்.
What?
ஒன்றுமே தெரியாது எனக்கு.
She's acting.
What?
ஆ, பார்த்தா.
Okay, I think so. This is the last location which we identify, right?
Yes sir. Yes sir.
So the person has came here only. Do you know English?
Only Tamil, no English.
Hindi.
Hindi?
கொஞ்சம் கொஞ்சம்.
Okay. Tamil. Uh, so Tamil புரியுமா?
ஆ, புரியுது புரியுது.
புரியுமா? ஓகே.
ம்.
இங்கே இப்போ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்களா, அந்த பையன் இங்கே ஓடி வந்ததை பார்த்தீங்களா? இங்கே வந்தாரா?
பார்க்கல.
எப்படி எப்படின்னா போனாரா? இங்கே எதனா பார்த்தீங்க?
நிறைய பேர் போனாங்க, நான் பார்க்கல.
நீங்கள் கவனிக்கலைங்களா?
அவனுக்கு
இல்லை, அவர் கையில் ஒரு பிளாக் பேக் இருந்தது. இன்னொரு வாட்டி சுத்துங்க.
Sir, moving sir, moving sir.
இன்னொன்று இன்னொரு வாட்டி சுத்துங்க.
என்ன சார் நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு அசிங்கமாக இருக்குது. நீங்கள் என்னைய மான நஷ்ட வழக்கு போடுவேன் நான் சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே.
அம்மா,
ஏய் ஏய், என்ன
என்னாச்சுமா?
ஐயோ, எனக்கு
என்னாச்சுமா?
என்ன ப்ராப்ளம்?
எனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வருதுமா. எனக்கு ஒன்றரை கோடி போகுது.
Okay okay okay. என்னது?
என்னது?